Thiruvarur Sakthi TV.
பிரபல தெலுங்கு நடிகர் allu arjun இன்று போலீசாரினால் கைது செய்யப்பட்ட சம்பவம் தெலுங்கு சினிமா துறையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அவரை கைது செய்ய போலீசார் வந்த தருணத்தில் அவரது மனைவி கண்ணீர் மல்க நின்ற வீடியோ தற்போது இணையத்தில் வெளியாகி வைரலாகி வருகிறது. allu arjun தற்போது கைது செய்து விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்டுள்ளார். இந்நிலையில் அவரை கைது செய்ய போலீசார் வந்தபோது அவரின் மனைவி கண்ணீர் மல்க நின்று கொண்டிருந்தார். அவருக்கு ஆறுதல் சொல்லி கன்னத்தில் முத்தமிட்டு சென்றார் allu arjun. இந்த சம்பவம் ரசிகர்களுக்கு சோகத்தினை ஏற்படுத்தியுள்ளது. இணையத்திலும் இந்த வீடியோ வைரலாகி வருகிறது. சமீபத்தில் pushpa 2 திரைப்படத்தை பார்க்க வந்த பெண் ஒருவர் தனது மகனுடன் சென்றிருந்த நிலையில் allu arjun அங்கு வந்ததால் கூட்ட நெரிசல் அதிகமானது. இதில் சிக்கி அந்த பெண் உயிரிழந்தார். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த காவல்துறை சம்பந்தப்பட்ட sandhya theatre மீதும் allu arjun மீதும் பல பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்திருந்தனர். இந்நிலையில் தற்போது அல்லு அர்ஜுனை ஹைதராபாத் போலீசார் கைது செய்துள்ளனர். அவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுவார் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. சமீபத்தில் தான் pushpa 2 திரைப்படம் 1000 கோடி வசூல் செய்ததை allu arjun ரசிகர்கள் கொண்டாடி வந்த நிலையில் இந்த கைது சம்பவம் பெரும் சோகத்தினை ஏற்படுத்தியுள்ளது.
రెడీ సార్, నాకు కాఫీ అయిపోయింది అని చెప్తే సార్ మీరు ఏం ఆర్డర్ చేయలేదు, నిజం చెప్పా, నేను ఏం ఆర్డర్ చేయలేదు.
ఆనర్ కాదు సార్, మీరు
ఎందుకంటే బట్టలు మార్చుకుంటానికి రూమ్కి వెళ్ళేసి వస్తానంటే మీరు అంటే బయట ఒక మనిషిని పంపించమంటే రూమ్ బయట 10 మంది పెట్టారు సార్.
లేదు, మీకు పంపించాను సార్, నేను పంపించాను కదా సార్. మీరు ఇద్దరు అంటే ఇద్దరు వచ్చారు.
సార్ నాకు తీసుకెళ్తాం తప్పలేదు, ఇది చేయటం తప్పలేదు, కాదా ఇదంతా తప్పలేదు. మరీ బెడ్రూమ్ బయటకు వచ్చి బెడ్రూమ్ నుంచి వెళ్ళిపోతాను జస్ట్ 2 minutes ఇవ్వండి అంటే చేశారు సార్, అది టూ మచ్. ఇది మీకు తప్పు కూడా నేను చెప్తున్నా, ఇది మంచి విషయం కాదు.
శాంతి.
అసలు ఎందుకు?
సార్ ముందు కూర్చోండి.
సార్ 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 sir ముందు సార్ Sir sir sir.
ఇక్కడ రండి.
Thiruvarul சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.